காவிரியில் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்ட உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருப்பதற்கு திமுகவின் திறமையற்ற வாதமே காரணம் என்று அதிமுக குற்றம் சாட்டியிருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த திமுக எம்பியும் வழக்கறிஞருமான வில்சன், 2018 காவிரியில் மேகதாது என்ற இடத்தில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்காக திட்ட அறிக்கை தயார் செய்ய அனுமதி கோரியதற்குத்தான் உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறதே தவிர இது திட்ட அறிக்கைக்கு அனுமதியோ அணை கட்டுவதற்கான அனுமதியோ இல்லை என்று விளக்கியிருக்கிறார். அணை கட்டுவது தொடர்பாக மறுக்கவோ அனுமதி கொடுக்கவோ காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையமே முடிவெடுக்கும் என்பதால் தமிழ்நாடு அரசு ஆணையத்தில் முறையிடலாம் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக வில்சன் தெரிவித்திருக்கிறார்.
22/11/2018 திட்ட அறிக்கை மேகதாது இந்த டேம் கட்டுவதற்காக அந்த திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக ஒரு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து 2018 நவம்பர் மாதம் வந்து இந்த பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த பர்மிஷன் பிறகு அப்பொழுதைய காலகட்டத்தில் இருந்த சீஃப் மினிஸ்டர் அவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அப்புறம் சீஃப் செக்ரட்டரியும் கடிதம் எழுதியிருக்காங்க. இதன் பிறகு 2019 உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பர்மிஷன், இது பர்மிஷன் தான். இது வந்து இந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிப்பதற்காக உள்ள பர்மிஷன். டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அனுமதித்து ஒன்றும் பர்மிஷன் கிடையாது. அதை தயார் செய்வதற்காக ஒரு பர்மிஷன் வந்து இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷன், மத்திய நீர் ஆணையம் வந்து 2018 கொடுத்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்தது. அந்த 2019 தாக்கல் செய்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இந்த வழக்கு இருந்து வந்தது. இன்று வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு வந்து நீங்கள் CWMA, Kaveri water management authority, Kaveri நீர் மேலாண்மை ஆணையம், அவர்களிடம் சென்று உங்கள் குறைகளை வந்து அவர்களிடம் முறையிடுங்கள். ஏன்னா வந்து இவங்க அந்த ப்ரிலிமினரியாக இவங்க அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிப்பதற்காக அனுமதி அளித்தாலும் அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து தமிழ்நாடு அரசுடைய அப்ஜெக்ஷன்ஸை கன்சிடர் பண்ணி தான் அது வந்து அப்ரூவல் வந்து CWMA கொடுக்க முடியும், காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி கொடுக்க முடியும். ஆகவே இது இன்னும் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் அங்கே போய் உங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸ்லாம் முறையிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்ஜெக்ஷன்ஸ் வந்து எங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸை கன்சிடர் பண்ணி இந்த மேகதாது ப்ராஜெக்டை வந்து எடுத்து செல்வதற்கு எந்தவித தகுதியும் இல்லை அவர்களுக்கு, கர்நாடகா அரசுக்கு வந்து எந்தவித தகுதியும் இல்லை, முகாந்திரமும் இல்லை என்று நாங்கள் சொல்வதை அவர்கள் ஒத்துக்கொண்டால் இந்த ப்ராஜெக்ட் அங்கேயே ட்ராப் ஆகிவிடும். அதை மீறி அவர்கள் ஏதாவது உத்தரவு போட்டால் மறுபடியும் நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு இங்கே வருவதற்கு உச்சநீதிமன்றமே இன்றைய உத்தரவில் வழிவகுத்துள்ளது. ஆகவே இது வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட் பாடியிடம் நீங்கள் செல்லுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு எந்த விதத்திலும் மேகதாது வந்து கட்டி கொள்ளலாம் என்று இப்போ சில ஊடகங்களில் இன்னைக்கு உடனே தவறுதலாக வந்துவிட்டது. அது தவறு. அந்த மாதிரி ஒன்றும் உச்சநீதிமன்றத்தில் மேகதாது அணையை கட்டுவதற்காக எந்த உத்தரவும் கொடுக்கப்படவில்லை. அதையெல்லாம் வந்து காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அவரிடம் உங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லுங்கள் என்று தான் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஸோ அங்கே வந்து அந்த குறைகளை எடுத்து சொல்லப்படும். அதை மீறி அவர்கள் ஏதாவது செய்தால் திரும்பி உச்சநீதிமன்றம் அணுவதற்கும் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவில் வந்து வழிவகுத்துள்ளது.
இது தேர்தல் நெருங்குற நேரத்தில் இந்த வழக்கு திமுக அரசுக்கு பின்னடைவா அப்படின்னு அதிமுக விமர்சனம்.
அது ஒன்றும் பின்னடைவில்லை. அதாவது அதிமுக காலத்தில் தான் இந்த பர்மிஷனே கொடுக்கப்பட்டது. இந்த பர்மிஷன் வந்து அதிமுக காலத்தில் தான் கொடுக்கப்பட்டது. அதாவது 22/11/2018 கொடுக்கப்பட்டது. அப்பொழுதே அவர்கள் வந்து ஆட்சி செய்த போது அவர்களுக்கு வந்து உள்ள அவர்களுடைய கோலிஷன் கவர்மெண்ட்டு தான் கூட இருந்தது. அந்த கவர்மெண்ட்டு தான் கொடுத்தது. அந்த அதிமுக காலத்தில் தான் இந்த வழக்கும் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஆகவே இது எந்த விதத்திலும் தேர்தலுக்கும் இதுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. நாங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியபடி வந்து CWMAக்கு சென்று அதை சரியாக சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொள்ளும்.